சின்ன திரையில ரசிகர்களின் மனம் கவர்ந்த சீரியல் நடிகைகளுள் ஒருவர் தான் நம்ம நடிகை alya manasa. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விஜய் டிவியில் ஒளிபரப்பான raja rani சீரியல் மூலம் ரசிகர்களிடையே அறிமுகமானார். முதல் சீரியலே ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றார். அதன் பிறகு அந்த சீரியலில் ஹீரோவாக நடித்து வந்த சஞ்சீவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. அதன் பிறகு alya manasa raja rani டூ சீரியலில் நடித்தார். இந்த நிலையில் தற்பொழுது இவர் தனது உடல் எடையை வெகுவாக குறைத்து தனது செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கியுள்ளார். இவர் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் இனியா சீரியலில் ஹீரோயினாக நடித்து அசத்தி வருகிறார். இந்த நிலையில சமீபத்தில் இந்த ஜோடி கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட வீடு ஒன்றை கட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து ஆலியா சொந்தமாக போட் ஹவுஸ் ஒன்றை வாங்கியிருக்கிறாராம். அந்த போட் ஹவுஸின் விலை சுமார் இரண்டு கோடி எனவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது ஆலியா மற்றும் சஞ்சீவ் தம்பதியினர் பென்சி கிளாஸ் என்ற புது கார் ஒன்றை வாங்கியுள்ளனர். இதன் மதிப்பு சுமார் எண்பத்தி ஐந்து லட்சம் ஆகுமாம். தனது குடும்பத்துடன் சென்று புது கார் வாங்கிய வீடியோவை அவர்கள் பகிர்ந்துள்ள நிலையில் ரசிகர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.